Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம டோலா சில்க்ல ஒரு கலம்காரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்ததுனால திரும்பவும் கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் போட்டதை விட ஒரு சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நம்ம ஃப்ரீ சாரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது டோலா சில்க் கலெக்ஷன்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல நம்ம போட்டிருக்கோம். ஸோ நிறைய டைம் நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடா ஒவ்வொரு டைம் போடும் போதுமே பார்த்தீங்கன்னா உடனே ஸ்டாக் அவுட் ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடா நீங்க கேட்டிருந்ததுனால திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலம்காரி பேட்டர்ன். உங்களுக்கு நேச்சுரலா இருக்க மாதிரி இருக்குங்க. இந்த ஃப்ளவர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலா இருக்க மாதிரி இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு ஜரி பார்டர் இல்லாம அந்த கலம்காரி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இதுதான் இந்த சாரியோட யூனிக்கான ஒரு பேட்டர்னுங்க. இந்த டோலா சில்கோட பார்டர் பாத்தீங்கன்னா இங்க இந்த அளவுக்கு தான் வருங்க. ஒரு குட்டியான பார்டர் டபுள் சைடுமே இந்த டோலா சில்க் பார்டர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சின்னதா இங்க கொடுத்துருப்பாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு எலஃபண்ட் பர்பிள் கலர்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. பாத்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு கலம்காரி டிசைன்லயே வந்துடும். இதே உங்களுக்கு அந்த டிசைன் இருக்குது இல்லைங்களா, சாரியோட டிசைன், அது வந்து மினியேச்சர்ல வருது. பிளவுஸ் ஒன் மீட்டருக்கு மேல இருக்குங்க. So with blouse collections saree உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபோர் டபுள் நைனுக்கு செல் பண்ணிட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு ரேட்ல கொண்டு வந்திருக்காங்க. Three double nine with free ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான ஒரு ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பர்பிள் கலர்ல ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. Dark with light colour combination. இது பார்த்தீங்கன்னா டோலா சில்க்ல உங்களுக்கு கலம்காரி டிசைன் வச்ச ஒரு பேட்டர்னுங்க. நம்ம நார்மலா இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் கிடையாது, ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர், காப்பர் வச்சிருக்கோம், சில்வர் வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல இந்த மாதிரி ஒரு கலம்காரி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, இது குட்டியான ஒரு டோலா சில்க் பார்டருமே வச்சிருக்கோம். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு சூட்டபிளா இருக்க இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷனுங்க. அதுவுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். Three double nine with free shipping. Already நம்ம போட்ட ரேட்டை விட fifty percent off the rate நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடாக இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுவும் நீங்கள் கேட்டிருக்க ஒரு பர்டிகுலரான ஒரு ஒரு எயிட் கலர்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த ஃப்ளவர் பேட்டர்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்கு. மெட்டீரியல் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு லைட் வெயிட் சாரீ. ஆஃபீஸ் யூஸ்க்கு, ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகணும், பக்கத்தில் எங்கேயோ போயிட்டு வரணும், அந்த மாதிரி இருந்தால் கூட இது அழகாக எடுத்து டக்குன்னு வியர் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதே மாதிரி இந்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் கொண்டு வருவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. ஏன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்டிருக்கிற ஒரு செவன் எயிட் கலர்ஸ் மட்டும் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். Three double nine with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். டோலா சில்க் மெட்டீரியல்ல இருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ் ஒரு எலிஃபென்ட் வச்சு வந்திருக்கு. யூனிக்கான டிசைன்ஸ். அந்த டிசைன்ஸ் வந்து நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அந்த அளவுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு எலிஃபென்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலம்காரி டிசைன்ஸ்ல இருக்கு. சாரியோட பிளவுஸ் போர்ஷன். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் காஃபி ப்ரௌன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா பார்டர்லயுமே ஒரு குட்டி குட்டி ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். ஃபிளவர் பேட்டர்ன்ல கலம்காரி டிசைன்ஸ்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு போர்ஷன். இது பாத்தீங்கன்னா blouse with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு சாரிலே அட்டாச்சிங். பேபி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்க பார்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு பேரட் டிசைன். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரா இருக்குங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களோட ரிவ்யூ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம Sai Texல உங்களுக்கு வந்து சர்வீஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டோலா சில்க் கலம்காரி டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, பீகாக் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேர்ட்ஸ் வச்சிருக்கு. லீஃப் பேட்டர்ன், ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர் கலெக்ஷன்ஸ். இது ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ கலர்ல இருக்கு. அதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இங்க வந்து உங்களுக்கு டோலா சில்க் அந்த பார்டர் வரும் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு சின்னதா கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு Dola silk with Kalamkari designs நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ. பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பல்லு போர்ஷன் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோலம் டிசைன்ஸும் கொடுத்துருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. பார்டர்ல பாத்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் டிசைன்ஸ் வச்சு பீகாக் டிசைன் வச்சு இருக்குங்க. இந்த தாஜ்மஹால்ல பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. பார்டர் போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வருங்க. ஸோ உங்களுக்கு வந்து சில்வர் அந்த மாதிரி வந்திருக்கும். இது பாத்தீங்கன்னா பார்டர்ல கலம்காரி டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு மல்டி கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் ஃபோர் டபுள் நைனுக்கு போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா three double nine with free ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது டோலா சில்க்ல கலம்காரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. டபுள் சைடுமே கிரீன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. அதுவுமே வந்து உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் நீங்க நல்லா அழகா கட்டிட்டு போலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு ரேட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எலிஃபென்ட், குட்டி குட்டி எலிஃபென்ட் வச்சு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன், பல்லு போர்ஷனுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலம்காரி டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்லயுமே வந்து அதே சேம் டிசைன்ஸ் மினியேச்சர் பேட்டர்ன்ல வந்திருக்கு. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இந்த சாரியோட ரேட் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்த ரேட்டை விட உங்களுக்கு ஒரு அன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடவும் கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா three double nine with free shipping. So இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.